Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது திருநெல்வேலி மாநகராட்சி 26வது வார்டு செண்பகம்பிள்ளை ஒற்றைத்தெரு பகுதி மக்கள் தார் சாலை அமைத்துக் கொடுக்க அதிரடியாக மாமன்ற உறுப்பினர் பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியனிடம் கோரிக்கை விடுத்ததன் பேரில் அதிரடியாக சுமார் 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தார் சாலை அமைக்கும் பணியினை இன்று அவர் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வு பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய பாராட்டையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலத்துக்குட்பட்ட 26வது வார்டு செண்பகப்பிள்ளை ஒற்றை தெருவில் சுமார் 10,50,000 மதிப்பிலான தார் சாலை அமைக்கும் பணியினை 26வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியன் இன்று துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மத்திய மாவட்ட திமுக விவசாய அணி செயலாளர் பொன்னையா பாண்டியன், இளைஞரணி விஸ்வநாதன், சிவசுப்பு, உதவி செயற்பொறியாளர் அலெக்சாண்டர், இளநிலை பொறியாளர் தன்ராஜ், சங்கரன், வழக்கறிஞர் கலைச்செல்வன், காசியா பிள்ளை, பூபதி பாபு, சுரேஷ், ஈஸ்வரன், இசக்கிமுத்து, துரை ஜான்சன், சுடலை உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். 26வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியனிடம் கோரிக்கை விடுத்த நிலையில் உடனடியாக தார் சாலை அமைத்துக் கொடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்ட மாமன்ற உறுப்பினருக்கு அப்பகுதி மக்கள் நன்றிதனை தெரிவித்தனர்.